يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அடுத்தது ரஷீத், சல்மான், யூசுப், ரிஃபாக், அர்ஷத், ஹதீஸ் எண் 1 to 10 வரைக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஹதீஸ் 1. இறையியல். அத்தீனு யுஸ்ருன், தீன் எளிதானது. ஹதீஸ் நம்பர் 2. வணிகவியல். மன்தஹுல் ஜன்னத்தில் ஸலாத்து, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. ஹதீஸ் நம்பர் 3. வணிகவியல். மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நம்பர் 4. வாழ்வியல். அஸ்ஸலாமு கபுலல் கலாமி, பேசும் முன் சலாம் கூறுங்கள். ஹதீஸ் நம்பர் 5. பண்பியல். அலைக்கும் பிஸ்ஸித்கி, எப்போதும் உண்மையை பேசுங்கள். ஹதீஸ் நம்பர் 6. இறையியல். இன்னமல் அஅமாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்களெல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகின்றன. ஹதீஸ் நம்பர் 7. வணக்கவியல். அது ஒரு சதுரு ஈமான், தூய்மை ஈமானின் ஒரு பகுதியாகும். ஹதீஸ் நம்பர் 8. வணிகவியல். மன் தஹப நுஹபன் ஃபலைஸ மின்னா, எவர் ஒரு பொருளை அபகரித்துக் கொள்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நம்பர் 9. வாழ்வியல். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சொர்க்கம் தாய்மார்களின் பாதங்கள் கீழே உள்ளது. ஹதீஸ் நம்பர் 10. பண்பியல். இஜ்தனிபுல் ஹலப, கோபத்தை தவிர்த்து விடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக.